அக்பர் பீர்பால் கதையில் இன்னைக்கு நம்ம நகைச்சுவை இல்லாமல் சிந்திக்கிறதுக்கான ஒரு குட்டி கதை தான் பார்க்க போகிறோம். அக்பர் சக்கரவர்த்தி பீர்பாலிடம் எவ்வளவு மதிப்பும் மரியாதையும் வைத்திருந்த போதிலும் சில சமயங்களில் அவர் மீது கடுமையான கோபம் கொள்வது உண்டு. கோபத்தின் அவசரத்தில் தண்டனை அளிப்பார். சில நாட்களில் தண்டனையை மாற்றவும் செய்வார். இது வழக்கமான கதையாகிவிட்டது இருவருக்கும். ஒரு நாள் ஏதோ ஒரு கோபத்தால் பீர்பாலை நாட்டை விட்டு உடனே வெளியேறுன்னு உத்தரவிட்டார் அக்பர். என்ன செய்வார் பீர்பால்? தண்டனைக்கு கீழ்ப்படிந்து நாட்டை விட்டு வெளியேறிவிட்டார். பல மைல்கள் நடந்து களைப்புற்றார் பீர்பால். கையில் பணம் இல்லை, பசி வேறு துன்புறுத்தியது. சோர்ந்து ஒரு வீட்டின் திண்ணை மீது உட்கார்ந்து விட்டார். அவரை பார்த்த ஒருவர், இவர் பீர்பால் அல்லவா, ஏன் இப்படியாகிவிட்டார் என எண்ணி அவருக்கு ஆகாரம் கொடுத்து ஆறுதல் கூறி அவ்வூர் ஜமீன்தாரிடம் அழைத்து கொண்டு போய் அறிமுகப்படுத்துகிறார். ஜமீன்தார் படிப்பு வாசனையே இல்லாதவர். ஆனாலும் பரம்பரையாக வந்த ஜமீன்தார், மிகவும் கெஞ்சனும் கூட. தம் மகனுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பதற்காக பீர்பாலை நியமிக்கலாம் என கருதினார். என்னிடம் வேலையாட்கள் நிறைய இருக்கிறார்கள், ஆனால் என் மகனுக்கு கல்வி கற்றுக் கொடுப்பதற்காக உம்மை வைத்துக் கொள்கிறேன் என்றார் ஜமீன்தார். எவ்வளவு ஊதியம் கொடுப்பீர்கள் என்றார் பீர்பால். என் வீட்டில் சாப்பாடு போட்டு உமக்கு மாதம் 10 ரூபாய் தருகிறேன். நீர் பெரிய கல்விமான் என்று கூறினார் என் நண்பன். ஆனாலும் இதற்கு அதிகமாக என்னால் தர இயலாது என கண்டிப்பாக சொன்னார் ஜமீன்தார். பீர்பாலுக்கு கோபம் அதிகரித்தது. சுற்றும் முற்றும் பார்த்தார். அருகில் ஒருவன் நின்று கொண்டிருந்தான். அவன் யார் என்று கேட்டார் பீர்பால். என்னுடைய குதிரை வண்டியை ஓட்டுபவன் என்றார் ஜமீன்தார். அவனுக்கு என்ன ஊதியம் என்று கேட்டார் பீர்பால். மாதம் 15 ரூபாய் கொடுத்து சாப்பாடும் போட்டு வருகிறேன் என்று பெருமையாக கூறினார் ஜமீன்தார். பீர்பால் கோபமுற்றார். ஜமீன்தாரை நோக்கி, உங்கள் மகன் 10 ஆண்டுகள் படித்து என்ன செய்ய போகிறான்? என்னை போல 10 ரூபாய் தானே ஊதியம் பெற முடியும். ஆகையால் அவனுக்கு குதிரை வண்டி ஓட்ட கற்றுக் கொடுத்து விடுங்கள். மாதம் 15 ரூபாய் ஊதியம் கிடைக்குமே, அதை முதலில் செய்யுங்கள் என்று கூறி எழுந்து விட்டார் பீர்பால். தன்னுடைய கஞ்சத்தனத்திற்கு சரியான சூடு கொடுத்தார் பீர்பால் என வெக்கப்பட்டார் ஜமீன்தார். படிப்பினோட அவசியமும் படிப்பினோட முக்கியத்துவம் தெரியாததால் தான் இவ்வாறு பேசிவிட்டதாகவும் தனக்கு கல்வியின் முக்கியத்துவத்தை உணராமல் உணர்த்திட்டார் அப்படின்னு சொல்றாரு ஜமீன்தார். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, கல்விதான் முக்கியம். கல்வி இருந்தால் என்ன வேணால் செய்யலாம். நம்மகிட்ட இருந்து எந்த பொருளை வேணாலும் பறிச்சிக்க முடியும். கல்வி அறிவை யாராலையும் பறிச்சிக்கவே முடியாது.